மாற்ற முதுகுல மழை பெய்கிற மாதிரி அப்படி என்ன டிலு.
ம். மழை பெய்யும். ஆ. ஆ.
உங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்லி போட்டு நாங்க அங்க போய் பார்த்தா முன்னுக்கே எடிலோட இனம் இருந்தது என்ன டிலு.
ம்.
உண்மையாவே வேற லெவல். அங்க பாத்தீங்கன்னு சொன்னா என்ன மீன் என்ன டிலு, பிராமி இருக்குங்கிறாங்க, கோல்டன் மீன் இருக்குங்கிறாங்க.
ம்.
அது நல்ல டேஸ்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான் சொல்லி.
உண்மையா எனக்கு தெரியாது.
ம்.
எனக்கெல்லாம் இதான் ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம்.
எந்த மீன்?
பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளியில் உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாங்கள் திரு.
நீலு
ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா,
ஒரு மீன் வேண்டா ஆத்தோர சைடுக்கு போகிறோம். அது உயிரோட மீன் வேண்டும்னு சொன்னா அதுக்கு தான் போகணும்.
அதெல்லாம் போகணும். அந்த இப்போ பிளேஸை பார்த்தீங்கன்னாலே அழகா இருக்கும். ஸோ அதைத்தான் நம்மளுடைய பிகைன் வீடியோக்காக காட்டுவோம் வந்து போக போகிறோம்.
ம்.
ஸோ வாங்க வீடியோக்குள்ள.
போகலாம்.
உங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்லி போட்டு நாங்க அங்க போய் பார்த்தா முன்னுக்கே எடிலோட இனம் இருந்தது என்ன டிலு.
ஓ, எந்த இடம் மக்கட இடம்
ஆமா, எரும மாடுன்னு சொல்றேன் இதுதான். நான் ஏன் எரும மாடுன்னு சொல்றாங்கன்னு உண்மையாவே எனக்கு இவ்வளவு காலத்துக்கு தெரியும். உனக்கு தெரியுமா டிலு?
தெரியாது. தண்ணி என்றா தண்ணிக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு
சொல்லுவாங்க எரும மாற்ற முதுகுல மழை பெய்கிற மாதிரி அப்படின்னு தானே டிலு.
மழை பெய்யும். ஆ.
உண்மையாவே அதுக்கு அர்த்தம் தெரியாது. அந்தால பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அழகான ஒரு வியூ என்ன டிலு.
ம்.
உண்மையாவே வேற லெவல். அங்க பாத்தீங்கன்னு சொன்னா என்ன மீன் என்ன டிலு, பிராமி இருக்குங்கிறாங்க, இந்த கோல்டன் மீன் இருக்குங்கிறாங்க, இறால் இருக்குங்கிறாங்கன்ற மாதிரி தானே இருந்துச்சு எங்களுக்கு.
ம். அது
என்ன டிலோ, துடிக்க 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 மீன்.
ம். அந்த விரால் மீன் அதோட என்ன துடி துடிச்சு தெரியுமோ?
விரால் மீன் இருந்தது அடியிலோ எனக்கு தெரியாது.
ம். விரால் மீன் தனியா எடுத்து வச்சுட்டாங்க வேறுபட்டதான் சொல்லி.
அது நல்ல டேஸ்டா அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது.
ம்.
ஒரு கிலோ அப்படின்னு 800 ரூபா. ஏன்னா இந்த மீன் சாப்பிட்டவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஆ. கமெண்ட் பண்ணுங்க.
உண்மையாவே நாங்க எங்கட ஊர்ல எல்லாம் இதான் எனக்கெல்லாம் இதான் ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம்.
எந்த மீன்?
அதாவது கோல்டன் கோல்டன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
நான் விரால் சாப்பிடல. யாருக்கெல்லாம் இந்த கோல்டன் மீன் விருப்பம் அப்படி, அதுலயும் அந்த தலை துண்டு யாருக்கு விருப்பம்னு மறக்காம
கமெண்ட் பண்ணுங்க.
நிலவுக்கும்
வால்துண்டு யாருக்கு பிடிக்குமான்னு சொல்லி.
நம்மளோட பிஹைண்ட் மீ நேயர்கள் சொல்லுங்க. ஸோ என்ன மீனெல்லாம் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. நிறைய பேர் அந்த அதாவது ஃபாரின்ல இருக்கிறார்கள் நிறைய மிஸ் பண்ணுவாங்க என்னடி இந்த மீன் எல்லாமே எப்படி வாங்க கிடைச்சாலுமே இப்படி உடனே வாங்கி உடனே சமைக்கிற மீனா இருக்காது.
ஆமா.
ஏன்னா
ம். ம்.
உங்களுக்காக நாங்கள் காட்டுவோம் அப்படின்னு தான் காட்டினோம். பார்த்தீங்கன்னா பிளேஸ் எல்லாமே அவ்வளோ அட்டகாசமாக நிறைய பேர் தோணியில போய் மீன் எல்லாமே பிடிச்சிட்டு இருந்தாங்க. என்னடிலோ அப்பா அழகான ஒரு இதையும் பார்த்துட்டு வரலாம்.
ஆமா. காலையில கடுமையான மீன் கொள்ளலாம்.
ஸோ பாருங்க இவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு நடிலோ.
ம்.
பிஹைண்ட் மீ நேயர்கள் இன்றைய காணொலியை பார்த்துருப்பாங்க நடிலோ.
ஆமா.
அழகான ஒரு காணொளி. அதாவது மீன் பாடும் தேனாடா மட்டக்களப்புன்ற மாதிரி மீனுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்ப சொல்லுங்க டிலு.
ஆ. நான் சொன்னேன் இந்த உயிரோட மீன்டா ஆத்தூர் சைடு, கடல் மீனுன்னு சொன்னா கடலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி.
அழகான ஒரு காட்சி பார்த்திருப்பீங்க. தோணியில நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு வரதா இருக்கட்டும்,
ம். உயிரோட மீன் இருக்கிறதா இருக்கட்டும்.
ஆறும் ஆறு பக்கத்துல, கடலுமே பக்கத்துல, எல்லாமே பக்கத்துல பக்கத்துல அழகா உடனே நீங்க பிடிச்சு கூட அவர்த்தி சமைச்சு கொள்ளலாம்.
ஆ.
அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய அழகான பிளேசஸ் எல்லாம் எங்கட மட்டக்களப்புல இருக்கு. என்ன டிலோ?
ஆமா.
ஸோ உங்களுக்கு இனி எங்களுடைய காணொளி மூலம் மட்டக்களப்பில் என்ன இடத்தை காட்ட விரும்புறீங்க, என்ன இடத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம அதை சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
கட்டாயமா நாங்களும் கொண்டு போய் அந்த வீடியோவை, அதாவது அந்த காணொலியை உங்களுக்காக அந்த இடத்தை காணொலியா எடுத்து போறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். என்ன டிலோ? அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்?
நம்ம சேனலோட இணைந்திருக்கணும்.
அது மட்டும் இல்லாம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி,
அப்பதான் நாங்க போற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம்.
டக் டக்குன்னு பார்த்துக்கொள்ளலாம்.
ஸோ இன்னும் ஒரு வீடியோல உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் பிஹைண்ட் மீ பீரு.
பிஹைண்ட் மீ டிலோ, பாய்.